மூர்த்தியோட அம்மா ஃபோட்டோ எல்லாமே மாட்டிட்டு இலையெல்லாம் போடுறாங்க. போடும் போது மூர்த்தியை பார்த்து பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. இதெல்லாம் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் சமைச்சா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வைக்கிற சாம்பார்னா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். அம்மா சாம்பாரை ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுமா, நான் குடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிப்பான். நான் பால் பாயாசம் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட நீ போய் இப்போவே எனக்கு வச்சு தந்து தான் ஆகணும்னு அடம் பிடிப்பான். நான் போயிட்டு பால் சேமியா எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்து அவனுக்கு பால் பாயாசம் வச்சு கொடுப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ எல்லாமே இருக்குது, மூர்த்தி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாங்க. அழாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் தனம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களும் ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. வீட்டில் போய் பார்க்குறாங்க, அரிசி இல்லை அக்கா, அரிசி இல்லைக்கா, இதாங்க்கா இருக்குது, இதை வச்சு என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, மளிகை சாமான் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. தேம்பி தேம்பி அப்படியே ஒரு மாதிரி அழறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஷாலினிக்கு வேற ஃபீஸ் கட்டணும், என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வாசலில் வராங்க. வந்தவொடனே யார் அது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா, இங்கே பாருமா, இந்த வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த பணத்தை நீங்கள் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு தனம் கேட்குறாங்க. இல்லை, டைம் எல்லாம் எதுவுமே கிடையாது, இப்போ எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தனம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு தங்க வளையல் ரெண்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அந்த பேங்க்கார்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இதை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வந்துட்டு பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இன்னும் 2 நாள் தான் நான் டைம் தருவேன், அதுக்குள்ளே எனக்கு பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே தனம் உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே மூர்த்தியோட அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கா இது வீட்டை இனிமேல் எப்படிக்கா சமாளிக்க போகிறோம், ஷாலினிக்கு வேறு ஃபீஸ் கட்டணும், என்ன பண்ணுறதுனே தெரியலையேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே மூர்த்தியோட அம்மாவுக்கு அப்படியே நெஞ்சு வலிக்குது, அப்படியே கத்துறாங்க. ஐயோ தனம் ஓடிவா ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஐயோ அத்தை என்னாச்சு அத்தை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி வாங்க கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, தோதான் ஹாஸ்பிட்டலுக்கு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு தனம் சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லை வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தனம் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. உள்ளே அவங்க அத்தையை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருமா, நீ தான் ஆட்டோ ஓட்டுறியா, சவாரி வருமா அப்படின்னு கேட்குறாங்க. தனம் ஒரு செகண்ட் அப்படியே யோசிக்கிறாங்க. நமக்கு பணம் வேணும்ல, நம்ம ஆட்டோ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ வருங்க, எங்கே போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அத்தை எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இல்லை உள்ளே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு தனம் மறுபடியும் ஓடி வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஓடி வந்து பார்க்குறாங்க. என்ன என்ன அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா, அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த அதிகமாக நினச்சிருக்காங்க, அவங்களால தாங்க முடியல, அதனால தான் அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. எங்கே தனம் போன நீ, எங்கே போன நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்குறாங்க. இல்லை நான் வந்து வெளியே நின்றுட்டு இருந்தேன்ல, அப்போ ஒருத்தவங்க சவாரி வரியான்னு கேட்டாங்க. சரி நம்மக்கிட்ட தான் பணம் இல்லைல்ல, பணம் வேணும்ல, அதனால தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. என்ன தனம் நீ ஆட்டோ ஓட்டுனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் ஓட்டினேன். சரி அத்தைக்கு சரியானோடனே நம்மளாம் சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்படியே அத்தை பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன உடனே இவ போய் ஆட்டோ ஓட்டியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ அப்போ ஓட்டின ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, வீட்டு கஷ்டத்துக்காக நான் ஓட்டுறேன் அத்தை அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே.